Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும்னு நம்ம பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறதும். அதனால வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம போயிருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு சந்தாரராக மாறாத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திரன், செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் புதிதாக நிறைய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்திட்டு வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள், நல்ல தன லாபத்தை உண்டாக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களது காது குளிரக்கூடிய வகையில நல்ல தகவல், உங்களுக்கு இனிமையான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ராசியிலேயே ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இந்த தினம் சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்தாலும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா செலுத்தணுங்க. உங்களுக்கு அடிவயிறுல அஜீரண கோளாறுகள், சின்ன சின்ன ஹெர்னியா போன்ற ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்க அதை செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. சின்ன சின்ன அஜீரண கோப கோளாறுகள்லாம் வரும்போது நீங்க அதுக்கு உண்டான தகுந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறது, ஆரம்ப நிலையிலேயே அதை சரி செய்யறது ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய பெரும்பாலான காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. அது உங்களுக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலன்களை விரைவிலேயே நல்ல ரெமடியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியும். டைமிங்கில் உங்கள் காரியங்களை டக்குன்னு பிக்கப் பண்ணி உங்கள் காரியங்களில் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. எனவே அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தருங்க. கண்டிப்பாக யூரினரி சம்பந்தமான பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறுகள் இதெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே சரி செய்துடுங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியை வரக்கூடிய வகையில புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. இன்றைய தினம் பயணங்கள் செய்வதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பணம் சம்பாதிக்கக்கூடிய நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இன்னைக்கு இறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்க பெற்றோரை நீங்க சந்தோஷப்படுத்துறதுல நீங்க கொஞ்சம் இன்னைக்கு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உங்க பெற்றோர்கள் வந்து அவ்வளவு ஈஸியாக மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் செய்து கொடுத்தாலும் அது பத்தலைங்கிற மாதிரியே பார்ப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்களை தந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களை தேடி யார் வந்தாலும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து நன்மைகளை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல லாபகரமான சூழல் உங்களுக்கு சுத்தி இருக்குங்க இன்னைக்கு. அதனால உங்களுக்கு பண வரவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீரும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உயர் அதிகாரிகள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தீர்வை உண்டாக்கி கொள்ள நல்ல உகந்த ஒரு நாளாக அமையுதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான திட்டமிடலை மேற்கொண்டு உங்களுடைய பழைய திட்டங்களை நீங்கள் தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இப்பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெத்து கொடுங்க. நல்ல ஒரு மதிப்பான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் எதிர்காலத்துக்காக நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர் உங்களுக்கு கிடைச்சதை நீங்க ஒரு அதிர்ஷ்டகரமாக எண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்க பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க காதலருடைய பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து உங்க பிரச்சனைகளாக ஷேர் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ உங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை நீங்க அவர் கூட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள பிரச்சனைகள் குறித்து உட்கார்ந்து விவாதிக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் உங்க பாசிட்டிவான ரிசல்ட்டுகள் கிடைக்கணும் அப்படின்னா உங்க வேலைகள்ல அதுக்குண்டான உழைப்பை நீங்க தாராளமாக போடுவீங்க. ஆனா பிரச்சனைகளை பார்த்து அந்த பிரச்சனைகளின் தன்மையை வகையறிந்து நீங்க வந்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எப்படி தீர்க்கணுங்கிறத நீங்க உட்கார்ந்து யோசிக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய அனைத்து கவனமும் இன்றைய தினம் மற்றவங்களுக்கு உங்களுக்கு மீது அதிகமாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அன்பு பாசம் எல்லாமே பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். இன்றைய தினம் சில பிரபலமான ஒரு நபராக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாலின மக்களை எல்லாம் எளிதில் கவரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க புதிய நண்பர்களை நீங்கள் இப்பொழுது நிறைய சேர்த்துக் கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சக அலுவலர்கள் உத்தியோகத்துல கொஞ்சம் உங்களுக்கு மன பிரஷரை ஏற்படுத்தி தரலாம். இன்றைய தினம் நீங்கள் எங்கேயாவது ஜாலியாக குடும்பத்தோடு சேர்ந்து டூர் போறது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை இனிதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்ப சுற்றுலா உங்களுக்கு செல்வது இன்னைக்கு மன திருப்தி ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை உங்க கூட கிடைச்சதை நீங்க ஒரு அதிர்ஷ்டகரமா எண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை பெற்றுத்தர காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம், அதாவது அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை மட்டும் நீங்க கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அதை தீர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தேடி வந்த நபர்களுக்கெல்லாம் வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து ஆதரவு தரக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், உதவிகள் நிறைந்த நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் சில பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எந்த அளவுக்கு உழைப்பு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். ரொம்ப நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு காண முடியும். அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குறிப்பாக உங்களது அலுவலக பணிகளில் உங்க மேலதிகாரிகள் மூலமாக நல்ல அனுகூலமான வாய்ப்புகள் உண்டு. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் நிறைய அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.